Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. யோவான் சுவிசேஷம் 12வது அதிகாரம் 27, 28 வசனங்கள். இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளை நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன். பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னும் கொஞ்ச நாளிலே தம்மை பிடித்து சிலுவையில் அறைய போகிறார்கள். தம்மோடு இருக்கிறவர்களை விட்டு பிதாவினிடத்தில் செல்லும் வேளை வருகிறது என்பதை உணர்ந்து வேதம் சொல்லுகிறது, அவர் ஆவியிலே கலங்கினார் என்று. ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? அப்படிப்பட்ட ஒரு கலக்கமான நிலையிலே இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தை பார்த்தீர்களா? அவர் என்ன வார்த்தை சொல்லுகிறார் தெரியுமா? பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லுகிறார். இந்த ஜெபத்தை அவர் ஏறெடுத்ததும் பரத்திலிருந்து தொனிக்கப்பட்ட சத்தம், மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்று. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கலங்கும்படியான தருணங்கள் வரும்போது நாம் என்ன சொல்லி ஜெபிக்கிறோம்? நம்மில் வெளிப்படுகிற வார்த்தைகள் என்ன? ஆமென். கலக்கமான சூழ்நிலை வரும்போது பிதாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி பாருங்கள். அப்படி சொல்லும்போது என்ன நடந்தது தெரியுமா? உடனே மறு உத்தரவு பரலோகத்திலிருந்து வந்தது. அப்படி என்றால் இந்த நாளிலே சொல்ல விரும்புகிற செய்தி இதுதான். இன்பமோ துன்பமோ எந்த நிலையிலும் நாம் கேட்கிற காரியங்கள் அனைத்தும் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக இருக்குமானால் அதற்கான மறு உத்தரவு, மறுமொழி பரலோகத்திலிருந்து உடனே கிடைக்கும். நான் ஆண்டவரிடத்தில் கேட்பவை எனக்கு மகிமைக்காக, என்னுடைய பெயர் புகழுக்காக இராமல் கர்த்தருக்கு மகிமைக்காக இருக்குமானால் நான் என் நாமத்தின் மகிமை வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் அந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கிறார்.
நம்ம ஆண்டவர்கிட்ட என்னெல்லாமோ கேட்கிறோம். கேட்பது எதற்காக கேட்கிறோம்? கர்த்தருக்கு மகிமைக்காக கேட்கிறோமா? இங்கே பாருங்கள், கலங்குற நேரத்துல கூட அவருடைய ஜெபம் எதுவா இருக்கிறது தெரியுமா? பிதாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த ஜெபம் ஏறெடுத்ததும் பரலோகத்திலிருந்து உடனே சத்தம் தொனிக்கப்படுகிறது. ஆமே, ஆண்டவர்கிட்ட நிறைய கேட்கிறோம். கேட்பதையெல்லாம் ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்காக. ஏசாயாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படியே உமக்கு மகிமையுள்ள கீர்த்தி உண்டாகும்படி உம்முடைய ஜனங்களை வழி நடத்தினீர். எனவேதான் கெத்செமனே தோட்டத்தில் வைத்து இயேசு கிறிஸ்து கேட்கிறார், எல்லாவற்றையும் செய்ய உம்மால் ஆகும், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி. ஆமென். இந்த பாத்திரத்தை என்னை விட்டு நீங்க பண்ணுவது உம்முடைய சித்தமா இருந்தால் நீக்குங்க, உம்முடைய சித்தம் இல்லைன்னா நீக்கிறாதீங்க. இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணுவதன் மூலம் உம்முடைய நாமம் மகிமைப்படும். எனவே உம்முடைய சித்தம் இல்லை என்றால் அந்த பாத்திரத்தை என்னை விட்டு நீக்கி விடாதிரும். உமக்கு சித்தமானால் இதை என்னை விட்டு நீக்கும். இயேசு கிறிஸ்து இந்த நல்ல அடிச்சுவடை நமக்கு வைத்து போயிருக்கிறார். எந்த காரியத்தை கேட்கும் போதும் அதிலே பிதா மகிமைப்படும்படியாய் நமக்காய் அனுப்பப்பட்ட நம்முடைய இரட்சகராகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படும்படியாய் இருப்பதாக. அதே தான் ஒரே லைன்ல, பிதாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஜெபிப்போம். மறு உத்தரவு நிச்சயம் தொனிக்கப்படும். கர்த்தர் நம் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, கலங்கும் போது தளரும் போது பல நேரத்துல என்ன கேட்க வேண்டும் என்று தெரியாமல் நிற்கிறோம். எங்களுக்கான அடிச்சுவடை வைத்து போயிருக்கிறீர். பிதாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில இந்த வார்த்தையை எங்கெங்கிருந்து உம்முடைய பிள்ளைங்க கேட்கிறாங்களோ, இப்பொழுது பயணிக்கிற சூழ்நிலை கர்த்தர் அறிவீர். அப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.